நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, பெரிய மனுஷிக்கும் மேல அவங்க சிறந்தான சீரான சம்பவம் செஞ்சு விட்டு போயிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு தப்பு நம்ம செய்யல, ஆனா இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்துல ஒருத்தர் தெரியாம செஞ்ச தப்ப நாம செஞ்சுதான் சொல்லி இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், அப்படி சந்தோஷப்பட வச்சா அது தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பெரியவங்க ஒரு சிலர் தான் இந்த மாதிரி தியாகம் செய்வாங்க. தான் செஞ்ச தப்பாவே சொல்றதுக்கு ஒரு பக்கம் கூச்சப்பட்டு வெக்கப்படுவாங்க. ஆனா இன்னொருத்தர் செஞ்ச தப்ப நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசார ஒரு பக்கம் ஏத்துக்கிற பக்குவங்கிறதுல கிரேட்டர். நம்ம வெண்பா குட்டிக்கு அந்த சல்யூட்டை போட்டுடுறோம். வெண்பா குட்டி வேற லெவலில் ஒரு பக்கம் நான் தான் அந்த பையனை தெரியாம போட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா நம்ம மல்லி செக் பண்ணாங்க, மல்லி போடலை, அதனால வெண்பா தான் போட்டுப்பான்னு சொல்லிட்டு மல்லியும் ஒரு பக்கம் சைலண்ட் ஆயிடுறாங்க. மல்லி போய் வெண்பா கிட்ட கேட்கறாங்க, நீ தான் போட்டேன்னு. இல்லம்மா, உங்களை அப்பா திட்டுறது என்னால தாங்க முடியல, அதனால நான் பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீயா பேசியது என் அன்பே தீயை வீசியது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பக்கம் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயினே இருக்கு. அதே சமயத்துல ஒரு பக்கம் ரஞ்சிதத்துக்கு என்னடா நடக்குதுங்க, நான் பண்ண தப்பா இவ பண்ணான்னு சொல்றா, ஒன்னும் புரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே. ஒரு பக்கம் ராஜேஸ்வரி இருந்துன்னு என்னதான் நடக்குது உலகத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்ன நடக்குது யாருக்குங்க தெரியும்? ஆடு நடக்குது, மாடு நடக்குது, கோழி நடக்குது, ஏன் நாமளே நடந்துட்டு தான் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு சூழக்கட்டல்ல இந்த மாதிரி எல்லாம் நடந்து போச்சு. சரி இருக்கட்டும் விட்றா, எவ்வளவோ நடந்து போச்சு வாழ்க்கையில, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, தும்சம் மண்ணு போயிட்டே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போனாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க பண்ண சிறப்பான சம்பவம் இதுதானே சொல்லலாங்க. ஏன் இப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த சாம்பார் ஆப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி வாட்ச்மேன் இருந்து வீடியோ ஆதாரம் எடுத்து வந்துட்டாங்க. என்னம்மா நீங்க பண்ண தப்புக்கு எப்ப பார்த்தாலும் மல்லியம்மா மேலேயே பழி சொல்லிருக்கீங்க, அந்த எல்லாம் நான் பார்த்துட்டேன், அங்க பாருங்க வீடியோ ஆதாரம் கரெக்டா பேப்பர் வாங்குறவங்க கிட்ட நீங்களே ஃபைலெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இப்போ இவங்க மேல பழி வைக்கிறீங்களா? நீங்க பண்ண உல்டா லக்கடி இல்டா லக்கடி எல்லாமே நாங்க பார்த்தாச்சு, இதை எட்டு போய் நான் விஜய் சார்ட்ட கொடுக்க போறேன். டே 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 இந்த தப்பா செஞ்சா விஜய் கிட்ட கொடுத்தா உனக்கு பாராட்டு கிடைக்கும், ஆனா என்கிட்ட கொடுத்தா லட்ச லட்சமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டோம், இது நல்லா இதை இது ஓகே, இதுக்கு மேல ஃபாலோ பண்ணிடுறேன், என் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றேங்க, அக்கௌண்ட் வேற இருக்கடா உனக்கு, சரி சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா ஒரு முப்பதாயிரத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறாங்க. அவர் பக்கம் ஜாலியா கும்முன்னு ஜமாயா ஆச்சு மேல இருக்கான். இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் இரும தோணுது. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி கஷ்டம் வரதானே வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் நாம தான் தாங்கி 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 ஒரு பக்கம் போனோம். அந்த மாதிரி தான் நம்ம மல்லி எல்லா கஷ்டத்தையும் ஒரு பக்கம் தாங்கி தாங்கி போயின்னு இருக்காங்க. இதுக்கு மேல இன்னும் என்னென்ன கஷ்டத்தெல்லாம் தாங்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. இவங்க மேல பழி மேல பழி போட்டுட்டே இருக்காங்க. இந்த பழியெல்லாம் ஒரு பக்கம் எப்படி ஏத்துக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. சரி பாப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுது, இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. சமாளிக்கேஷன் தானே இங்க முக்கியமே அப்படின்னு சொல்லிட்டு தான் போயின்னு இருக்கு. வாழ்க்கையே ஒரு போராட்டங்க. அந்த போராட்டத்துல எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு இன்னல் எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் நம்ம தாங்கி தான் ஒரு பக்கம் மேலுக்கு முன்னேறி வந்தாகணும். அப்படி இல்லைன்னா நம்மள எல்லாரும் கீழே போட்டு மிரிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு பக்கம் சூழல் கட்டல் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஒரு பக்கம் கடவுளை வேண்டிக்குவோம். கடவுளே நல்லதே செய். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.